ஒன்று யோவான் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனத்துக்கு திருப்பிக் கொள்ளுவோம். இன்று நான் பேசப்போவது அந்த ஒன்று யோவான் புத்தகத்தை யோவான் எப்படி முடிக்கிறார் என்று காட்டி. இப்போ யோவான் ரட்சிக்கப்படாதவர்களுக்கு தனது நூலை எழுதவில்லை. அவர் யாருக்கு எழுதுகிறாரோ அவர்கள் கிறிஸ்தவர்கள் மாத்திரமல்ல, யோவானுடைய ஆவிக்குரிய பிள்ளைகள். அப்போ அவர் அடிக்கடி என் பிள்ளைகளே, டெக்னியா மூ என்று கிரேக்க சொல்லிலே அஹ், பார்த்தோம், என் பிள்ளைகளே என்று தான் அந்த நிருபத்தை வரைகிறார். இப்போ யோவானை போல ஒருவர் தனது ஆவிக்குரிய தந்தையாக இருக்கின்ற கிறிஸ்தவர்கள் எவ்வளவு பரிசுத்தவர்களாக, எவ்வளவு தேவ வார்த்தையில் வளர்ந்தவர்களாக இருந்திருப்பார்கள் என்று யோசித்து பாருங்கள். அப்படிப்பட்ட முதிர்ந்த கிறிஸ்தவர்களாகிய தன்னுடைய ஆவிக்குரிய பிள்ளைகளுக்கு அவர் எப்படி சொல்லி முடிக்கிறார் தெரியுமா? பிள்ளைகளே, நீங்கள் விக்கிரகங்களுக்கு விலகி உங்களை காத்துக் கொள்வீர்களாக. ஆமென். யோவான் சொல்லுகிறார் அவர்களை பார்த்து, பிள்ளைகளே, நீங்கள் விக்கிரகங்களுக்கு விலகி உங்களை காத்துக் கொள்ளுங்கள். நன்றாய் கவனியுங்கள், நீங்கள் விக்கிரகங்களை வணங்காமல் இருங்கள் என்று சொல்லவில்லை, விக்கிரகங்களை வணங்க வேண்டாம் என்று சொல்லவில்லை. புரியுதா?
තේරෙනවද?
John doesn't say don't worship idols. Why? ஏன்?
ඇයි?
இவர்கள் விக்கிரகங்களை வணங்குகிறவர்கள் அல்ல. நாம் விக்கிரகங்களை வணங்குகிறவர்களா? இல்லை. ஆகவே நம்மை பார்த்து யாராவது சொல்ல வேண்டுமா விக்கிரகங்களை வணங்காதீர்கள் என்று? இல்லை.
නැහැ.
So nobody has to tell us don't worship idols. ஒரு காலத்திலே விக்கிரகங்களை வணங்கினவர்களில் அநேகர் இங்கு இருக்கிறோம். கிறிஸ்தவர்களாய் மாறினோம், விக்கிரகங்களை வணங்குகிறதை நிறுத்தினோம்.
දුවා.
இன்றைய செய்தி விக்கிரகங்களை வணங்காதீர்கள் என்பது அல்ல. இன்றைய செய்தி என்னவென்றால் விக்கிரகங்களுக்கு விலகி இருங்கள். ஏன்? நாம் யோசுவா இருபத்தி நான்காவது அதிகாரத்துக்கு போனால் பதினைந்தாவது வசனம் ஒரு அழகான வசனம். யோசுவா மரிக்க போகிறார். அவர் மரிக்க முன் தன்னுடைய மக்களுக்கு ஒரு தெரிவை முன்வைத்து விட்டு அவர் மரிக்கிறார். கர்த்தரை சேவிக்கிறது உங்கள் பார்வைக்கு ஆகாததாய் கண்டால் பின்னே யாரை சேவிப்பீர்கள் என்று இன்று தெரிந்து கொள்ளுங்கள். நதிக்கு அப்புறத்தில் உங்கள் பிதாக்கள் சேவித்த தேவர்களை சேவிப்பீர்களோ? நீங்கள் வாசம் பண்ணுகிற தேசத்து குடிகளாகிய ஏமோரியரின் தேவர்களை சேவிப்பீர்களோ? நானும் என் வீட்டாருமோவென்றால் கர்த்தரையே சேவிப்போம் என்றான். இந்த இடத்திலே நதிக்கு அப்புறம் என்று சொல்லுவது ஐபிராத் நதிக்கு அப்புறம் தான். ஆனால் இன்றைக்கு எகிப்திய தெய்வங்களை பற்றி தான் நான் காண்பிக்க விரும்புகிறேன். இஸ்ரவேல் மக்கள் நானூற்றி முப்பது வருஷம் எகிப்திலே இருந்தார்களே, அப்படி அவர்கள் இருக்கும் பொழுது தங்கள் தேவனோடு இந்த எகிப்திய தெய்வங்களையும் அவர்கள் வணங்கினார்கள். இன்றைக்கு இதை குறித்து நாம் நேரத்தை மெனக்கிட தேவையில்லை. ஏனென்றால் நிறைய பிரசங்கங்களிலே நான் இதை சொல்லிக் கொடுத்திருக்கிறேன். ஆனால் ஒன்றை சொல்லுகிறேன், ஏன் இஸ்ரவேலர்கள் எகிப்திய தெய்வங்களையும் வணங்கினார்கள்? எங்களை ஆட்சி செய்தவர்களுடைய தெய்வங்கள் அவை. அந்த காலத்தில் அவர்களுக்கு ஒரு எண்ணம் இருந்தது, மக்களுக்கு எந்தெந்த தேசங்கள் பெரிய சாதனைகளை படைக்குமோ அந்தந்த தேசத்தின் தெய்வங்கள் வல்லமையுள்ள தெய்வங்கள் என்று. அப்போ இஸ்ரவேலர்கள் பார்த்தார்கள், நாங்கள் அடிமைகள், எகிப்தியர்கள் ஆட்சி செய்கிறவர்கள், அப்போ அவர்களுடைய தெய்வங்கள் வல்லமையுள்ள தெய்வங்கள் என்று அதனால் வணங்கினார்கள்.
ඒ නිසා නමස්කාර කළා.
The Israelites thought, uh, you know, we are slaves, but the Egyptians are our masters. So their gods must be powerful. So they worship their gods. இதற்காகத்தான் யாத்ராகமம் இருபதாம் அதிகாரத்திலே தேவன் சொல்லுகிறார், என்னை தவிர வேற தேவர்கள் உங்களுக்கு உண்டாயிருக்க வேண்டாம். இது புரியுதா உங்களுக்கு? சரி, இப்போ யோசுவா மரிக்க போகிறார். மக்களுக்கு இரண்டு தெரிவுகளை கொடுக்கிறார். ஒன்று, அந்த எகிப்திய தெய்வங்களை அல்லது பாபிலோன் தெய்வங்களை நீங்கள் வணங்க வேண்டுமானால் வணங்கிக் கொள்ளுங்கள். அல்லது இப்போ இந்த கானானுக்கு வந்திருக்கிறீர்களே, இந்த கானானிலும் நிறைய நிறைய தெய்வங்கள் உண்டல்லவா, அவர்களுடைய தெய்வங்களை வணங்குங்கள். ஆனால் நானும் என் வீட்டாருமோவென்றால் கர்த்தரையே சேவிப்போம். இதற்கு பிரதியுத்தரமாக என்ன சொன்னார்கள் மக்கள் என்று பாருங்களேன் அடுத்த வசனத்தில். அப்பொழுது ஜனங்கள் பிரதியுத்தரமாக, வேறே தேவர்களை சேவிக்கும்படி கர்த்தரை விட்டு விலகுகிற காரியம் எங்களுக்கு தூரமாயிருப்பதாக என்றார்கள். அப்ப மக்கள் என்ன சொல்லுகிறார்கள்? எங்களுக்கு எகிப்திய தெய்வமும் வேண்டாம், பாபிலோனிய தெய்வமும் வேண்டாம், கானானிய தெய்வமும் வேண்டாம். ஆனால் யோசுவா மரித்த பிறகு அவர்கள் என்ன செய்தார்கள் என்று அடுத்த புத்தகமாகிய நியாயாதிபதிகள் புத்தகத்திலே முதலாம் அதிகாரம் இருபத்தெட்டாம் வசனத்திலே பார்க்கலாம். இஸ்ரவேலர் பலத்த போது கானானியரை முற்றிலும் துரத்தி விடாமல் பகுதி கட்ட பண்ணினார்கள். கவனிங்கோ, எல்லாரும் கவனிக்கிறீங்களா? கர்த்தர் நம் ஒவ்வொருவரோடும் பேச போகிறார். யோசுவா அப்படி தெரிவை கொடுக்கும் பொழுது மக்கள் தெரிவு செய்கிறார்கள், எங்களுக்கு அதுவும் வேண்டாம் இதுவும் வேண்டாம், தேவன் மாத்திரமே போதும். இப்போ யோசுவா செத்து போய்விட்டார். இப்போ மக்கள் என்ன செய்கிறார்கள்? கானானியரை முழுக்க துரத்தி விடவில்லை. அப்போ நீங்கள் யாராவது கானானியரை குறித்து இந்த இஸ்ரவேலரிடம் கேட், பாஸ்டர் பெர்னார்ட் நீங்க சொன்னீங்களே இப்போ ஆண்டவர் தான் வேணும்னு. ஆனா விக்கிரகங்களை வணங்குற கானானியர்களை இன்னும் நீங்க துரத்தலையே. ஆ சிஸ்டர் மெனிக்கே, நீங்க எல்லாத்தையும் துரத்தி இருக்கணுமே, நீங்க இன்னும் துரத்தாம வச்சிருக்கீங்களே. அப்போ இவர்கள் என்ன சொன்னார்கள்? எங்களுக்கு தெரியும் எங்களை காத்துக்கொள்ள, எங்கே கோடு கீறுவது என்று எங்களுக்கு தெரியும். ரட்சிக்கப்படாத உறவினர்கள், ரட்சிக்கப்படாத நண்பர்கள், இவர்களோடு நாங்கள் பழகினாலும் நாங்கள் கவனமாய் வாழ வாழுவோம். இப்போ இரண்டாம் அதிகாரம் பத்தாவது வசனத்துக்கு போனால், அக்காலத்தில் இருந்த அந்த சந்ததியார் எல்லாரும் தங்கள் பிதாக்களுடன் சேர்க்கப்பட்ட பின்பு கர்த்தரையும் அவர் இஸ்ரவேலுக்காக செய்த கிரியையும் அறியாத வேறொரு சந்ததி அவர்களுக்கு பின் எழும்பிற்று. அப்பொழுது இஸ்ரவேல் புத்திரர் கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்து பாகால்களை சேவித்து தங்கள் பிதாக்களை எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ணின அவர்களுடைய தேவனாகிய கர்த்தரை விட்டு தங்களை சுற்றிலும் இருக்கிற ஜனங்களுடைய தேவர்களாகிய அந்நிய தேவர்களை பின்பற்றி போய் அவர்களை பணிந்து கொண்டு கர்த்தருக்கு கோபம் ஊட்டினார்கள். ஒரு பயங்கரமான சம்பவம் நடந்தது. இப்போ இஸ்ரவேல் ஜனங்கள் கானானிய தெய்வங்களை வணங்க ஆரம்பித்து விட்டார்கள். ஏன் என்று சொல்லுகிறேன் கேளுங்கள். முதலாவது, இவர்கள் யோசுவாவை கண்டதில்லை, செங்கடல் பிரிந்ததை கண்டில்லை, மன்னா விழுந்ததை கண்டதில்லை, எரிகோ மதில் உடைந்ததை கண்டதில்லை. இப்போ ரட்சிக்கப்பட்ட நாம் நமது பிள்ளைகளை குறித்து கவனமாய் இருக்க வேண்டும். சாத்தான் வேத காலத்திலே இருந்து சின்ன பிள்ளைகளை தாக்குவதை பழக்கமாய் வைத்திருந்தான். பிரபலமான பிசாசுகளில் ஒன்றுதான் மோலேகு என்கின்ற பிசாசு. மோலேகு என்கின்ற பிசாசு பிள்ளைகளை நரபலியாய் கேட்கிற ஒரு பிசாசு. அந்த ஆவி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்துக்கு பிறகு மறுபடி செயல்பட ஆரம்பித்தது உலகத்திலே. விளக்குகிறேன் கேளுங்க. உங்களுக்கு தெரியுமா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து வரை இரத்த வெறியின் பிசாசு வயது வித்தியாசம் பாராமல் மக்களினுடைய இரத்தத்தை சிந்த வைத்தது. அதிலே விசேஷமாக இருபதாவது நூற்றாண்டிலே இரண்டு உலக யுத்தங்கள் வந்தன. ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு வரை நடந்தது. இரண்டாவது உலக யுத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து வரை நடந்தது. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்துக்கு பிறகு பிசாசுக்கு ஒரு நல்ல சந்தர்ப்பம் கிடைத்தது. ரொம்ப கவனமா கேட்டுக்கொள்ளுங்க, உங்களுக்கு தேவை இது.
ஆமா.
You need this. நிறைய பெரியவர்கள், அதிலும் விசேஷமாக ஆண்கள் யுத்தத்திலே செத்து போனார்கள். நிறைய பிள்ளைகள் ஒன்று முழு அனாதைகள் ஆனார்கள் அல்லது அரைவாசி அனாதைகள் ஆனார்கள். அதாவது இரண்டாம் உலகம் யுத்தம் முடிந்த பிறகு நிறைய சின்ன பிள்ளைகள், சொல்லுவோமே ஒரு வயதிலிருந்து அல்லது சில மாத மாதங்களிலிருந்து ஒரு பதினாறு பதினேழு வயது வரை நிறைய பிள்ளைகளுக்கு அப்பா அம்மா கிடையாது. ஒரு சில பிள்ளைகளுக்கு அம்மா அப்பா ரெண்டு பேருமே கிடையாது. இதை நீங்கள் கற்பனை பண்ணுங்கள். முழு உலகத்திலேயும், ஐரோப்பாவிலே விசேஷமாக ஐரோப்பாவிலும் அமெரிக்காவிலும் ஜப்பானிலும் நிறைய பிள்ளைகள் முழு அனாதைகள் அல்லது அரைவாசி அனாதைகள். அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்துக்கு பிறகு அநேக அம்மாமார் தனியாக தங்கள் பிள்ளைகளை வளர்க்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டார்கள். உலகத்திலே முதல் தடவையாக தனி பெற்றார் என்கின்ற ஒரு ஒரு தாற்பயம் அறிமுகமானது. புரியுதா உங்களுக்கு?
ඒක තේරෙනවද ඔබට?
இன்றைக்கு இந்த சிங்கிள் பேரண்ட் என்பது எல்லா உலக எல்லா நாடுகளிலும் நன்றாய் தெரிந்த ஒரு விஷயம். இன்றைய உலகத்தை பாருங்கள், இப்போ கேவலமாய் இருக்கும். இன்றைக்கு தனி பெற்றார் என்று இருக்கிறார்கள். ரெண்டு அப்பா ரெண்டு அம்மா, இதெல்லாம் ரொம்ப பிரபலமாகிருச்சு. சில நாடுகளிலே கல்யாணம் கட்டாமலேயே வாழ்வார்கள், பிள்ளைகளை பெற்றுக் கொள்வார்கள், அப்புறம் தீர்மானிப்பார்கள் கல்யாணம் கட்டுவோம் என்று. தங்களுடைய பிள்ளை தான் பிளவர் பிளவர் கேர்ளாக பேஜ் பாயாக வரும். ஐயோ ஐயோ, இதெல்லாம் தொடங்கியது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்துக்கு பிறகு. All these commenced after nineteen forty-five. Why? Many women lost their husbands. They had children. So they had to bring their children as a single parent. அப்போ நிறைய பெண்களுடைய கணவன்மார் செத்து போய்விட்டார்கள் யுத்தத்திலே. ஆகவே தங்கள் பிள்ளைகளை வளர்க்கிற ஒரே தாயாக அந்த பெண் இருந்தார். சில குடும்பங்களிலே அம்மாவும் செத்து அப்பாவும் செத்து. இப்போ இந்த பிள்ளைகளை மோளேகு ஆவி பார்த்தது, இந்த பிள்ளைகளை பிடித்துக் கொள்ள வேண்டும். இந்த வேத காலத்தில் காணப்பட்ட மோளேகு பிசாசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்துக்கு பிறகு மீள உயிரடைகிறது. இந்த பிள்ளைகள் ஒழுங்காக வளர முடியாமல் வளர்ந்தார்கள். புரியுதா உங்களுக்கு? அவர்கள் பெரியவர்களோடு தான் கூட்டாளித்தனம் வைக்கிறார்கள். இவர்கள் ஒரு பதினைந்து பதினாறு வயதுக்கு வரும் பொழுது ஒரு குடும்ப முக்கியத்துவம், கற்பின் அவசியம் இதெல்லாம் தெரியாமல் வளர்ந்தார்கள். அப்போ அந்த பிள்ளைகள் அவர்களுக்கு பிள்ளைகள் பெற ஆரம்பித்த ஆரம்பித்தார்கள். புரியுதா? அவர்களுக்கு தான் உலகம் பேபி பூமர்ஸ் என்று சொல்லுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளிலே பிறந்த பேபி பூமர்ஸ். அந்த பிள்ளைகள் எப்படி வளர்ந்தார்கள்? எந்த விதமான மனுஷ கௌரவமும் மதிப்பும் இல்லாமல் வளர்ந்தார்கள். இவையெல்லாம் குறித்து நிறைய பேச எனக்கு நேரம் கிடையாது. அதிலிருந்து தான் சமுதாயம் கெட்டுப்போய் இன்று காணப்படும் சீரழிந்த சமுதாய நிலைக்கு உலகம் தள்ளப்பட்டிருக்கிறது. ஆனால் ஒன்றை சொல்லுகிறேன், இதெல்லாம் ஏன் நடந்தது? விக்கிரகங்களையும் அசுத்தங்களையும் பயமில்லாமல் பக்கத்திலே வைத்துக் கொண்டிருந்தபடியினால். புரியுதோ? இப்போ நாம் கிறிஸ்தவர்களாய் இருக்கிறோம். நான் பெரியவர்களுக்கு சொல்லுகிறேன், என்னை எடுத்துக்கொள்ளுங்கள். நான் பிற மதத்திலே இருந்தேன். எனக்கு அந்த மதத்துக்கும் கிறிஸ்தவத்துக்கும் இடையிலே இருக்கிற வித்தியாசம் தெரிய வந்தது. அந்த மதத்தை உதறிவிட்டு நான் கிறிஸ்தவனானேன். நான் ஊழியத்துக்கு வந்தேன், கஷ்டப்பட்டேன், அந்த நிலையிலிருந்து இன்றைய நிலைக்கு வந்தேன். ஆனால் என்னுடைய மகள் பிறந்தது கிறிஸ்தவ பிள்ளையாய் பிறந்தாள். ஒரு பாஸ்டரின் மகளாக அவள் பிறந்தாள். இன்னொரு மதத்தில் இருந்த அந்த அருவருப்பின் அனுபவம் அவளுக்கு இல்லை. விக்கிரகங்களை வணங்குவதென்றால் என்ன என்று அவளுக்கு தெரியாது. நண்பர்களோடு தெருவிலே திரிந்து ஊர் சுற்றுவது என்றால் தெரியாது. அதாவது வேறு விஷயங்களின் அசிங்கங்களோடு ஒப்பிடும்போது கிறிஸ்தவத்தின் அழகு அவளுக்கு தெரியாது. ஆகவே இப்பொழுது அவள் ரட்சிக்கப்படாதவர்களோடு நெருங்கி பழகினால் அவர்கள் மூலமாக அவை அழகானவை என்று காண்பிக்கப்படும்.
ඒ නිසා
புரியுதா உங்களுக்கு?
තේරෙනවද ඔබට?
ஆகவே நான் என் பிள்ளையை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பிலே இருக்கிறேன். ஆனால் இன்றைய கிறிஸ்தவ பெற்றார் என்ன செய்கிறோம்? துணிந்து நம்முடைய பிள்ளைகளை கண்டவர்களோடும் பழக விடுகிறோம். ஆனால் திடீரென நமக்கு தெரிய வரும் பொழுது, ஐயோ நம்முடைய பிள்ளை போதை வஸ்து அருந்துகிறார், அசுத்த படங்களை பார்க்கிறார், போனிலே கெட்ட கெட்ட உறவுகளோடு சம்பந்தப்பட்டிருக்கிறார் என்று பிசாசை குற்றப்படுத்தி சரி வராது. இப்ப விளங்குதானா உங்களுக்கு சொல்றது? அப்போ யோசுவா அந்த அந்த தெரிவை அவர்களுக்கு கொடுக்கும் பொழுது அந்த பிள்ளைகள் இல்லை, இன்னும் பிறக்கவில்லை. When Joshua said whatever he said in Joshua twenty-four fifteen, those children were not there. And what did the parents say? அந்த அம்மா அப்பா மார் என்ன சொன்னார்கள்? ஐயோ, நாங்களும் உங்களைப் போல தேவன் ஒருவரை ஆராதிப்போம். அவர்கள் தான் எரிகோ மதிலை சுற்றி நடந்தவர்கள். அவர்கள் தான் அந்த தேசத்தை கைப்பற்றினவர்கள். யோர்தான் நதி ரெண்டாய் பிளந்ததை கண்டார்கள். அவர்கள் தான் மன்னாவை சாப்பிட்டார்கள். எங்களுக்கு இந்த தெய்வங்கள் தேவையில்லை. ஆனால் முதலாம் அதிகாரம் என்ன சொல்லுகிறது? கானானியரை துரத்தி விடவில்லை. ஏன்?
ඇයි?
அவர்களுக்கு தெரியும், கானானியர்கள் ததுங்கினத்தோம் போட்டாலும் எங்களை அவர்கள் தெய்வம் பக்கம் சாய பண்ண முடியாது. ஓகேயா? புரியுதா நான் சொல்றது? ஆனால் இவர்களுக்கு பிள்ளைகள் பிறக்கிறார்கள். இந்த குழந்தைகள் வளரும் பொழுது தங்கள் அம்மா அப்பாவையும் பார்க்கிறார்கள், அந்த கானானிய மாமா மாமியையும் பார்க்கிறார்கள்.
අර තේරෙනවද?
புரியுதா? இவர்கள் மன்னா கண்டதில்லையே, யோர்தான் நதி பிரிந்ததை காணவில்லையே, எரிகோ மதில் விழுவதை காணவில்லையே. இவர்கள் எப்படி வளர்கிறார்கள்? அம்மா அப்பாவும் கதைகள் சொல்லுகிறார்கள், அந்த கானானிய அங்கிள் ஆன்ட்டியும் கதைகள் சொல்லுகிறார்கள்.
අර කානාන් වල නැන්දයි මාමත් කතන්දර කියලා දෙනවා.
புரியுதா?
තේරෙනවද?
So the, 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 their parents are also telling stories, and the Canaanite uncles and aunties are also saying, telling stories.
So for these children, both are stories. இந்த பிள்ளைகளுக்கு ரெண்டுமே கதைகள்.
මේ දරුවන්ට ඒ හැම දෙයක්ම කතන්දර.
ஆனால் கானானிய அங்கிள் ஆண்டி சொல்லுகிற கதைகளோடு அழகழகான கவர்ச்சியான விக்கிரகங்களையும் காட்டுகிறார்கள்.
හැබැයි කානානීය නැන්ද මාම කියන කතන්දර වල ලස්සන වූ මේ ඉතාමත් අලංකාර වූ ඒ රූප වගේ දේවල් පෙන්නනවා.
But the Canaanite uncles and aunties are showing attractive pictures to substantiate what they say. விளங்குதா உங்களுக்கு?
තේරෙනවද ඔබට?
அந்த பரம்பரை வளரும் பொழுது தேவனை விட்டுவிட்டு கானானிய தெய்வங்களை வணங்குகிற பரம்பரையாய் மாறிவிட்டது.
ඒ පරම්පරාව වර්ධනය වෙද්දී දෙවියන් වහන්සේව අතහැරලා කානානීය දෙවිවරු නමස්කාර කරනව පරම්පරාව බවට පරිවර්තනය වුණා.
That generation grew to become Canaanite worshipping generation. Can you see that? ஏன் தெரியுமா?
ඒ දන්නවද?
பாகால் கவர்ச்சியானது.
ආ බාල් ආකර්ෂණීයයි.
Baal is very attractive because it is the fertility god. It is the god who gives grain, rain and makes grain grow. பாகால் தான் மழை கொடுக்கும்,
බාල් තමා මේ වැස්ස දෙන්නේ.
தாவரங்களை வளரச் செய்யும்.
ඒ වගේම මේ වගාවන් සශ්‍රීකමත් කරන්නේ.
பாபிலோனிய அஷ்டரோத் தெய்வம் தான்
බාබිලොන් වල අස්ටරොත් තමා
வளர்ச்சியை கொடுக்கும்.
වර්ධනය ලබා දෙන්නේ.
The Babylonian Ashtaroth is the fertility cult. So these people lost their faith. இவர்கள் தங்களுடைய விசுவாசத்தை இல்லாமல் ஆக்கிவிட்டார்கள்.
ඒ නිසා මොවුන් තමුගේ ඇදහිල්ල අතහැරලා දැමුවා.
நான் பிள்ளைகளுக்காய் மாத்திரம் சொல்லவில்லை,
මම දරුවන්ට විතරක් කිව්වේ නැහැ.
எல்லாருக்காயும் சொல்லுகிறேன்.
හැම කෙනෙකුටම තමයි කියන්නේ.
I am not saying just because of the children. I am saying for all of us, விக்கிரகங்களுக்கு விலகி இருக்க வேண்டும்.
ඒ රූප වන්දනාවෙන් ඈත් වෙලා දුරව සිටිය යුතුයි.
රූපවලට ඈත්ව සිටින්න ඕනේ, වන්දනාවට නෙවෙයි. Uh, First John five twenty-one doesn't say don't worship idols. It says keep away from idols. Uh, විග්‍රහங்களை வணங்க வேண்டாம் என்று சொல்லவில்லை.
රූප වන්දනා කරන්න එපා කියලා කිව්වේ නෑ.
விக்கிரகங்களுக்கு விலகி இருங்கள்.
රූප වලින් දුරව සිටින්න කියලා කිව්වේ.
நாம் என்ன செய்கிறோம்?
අපි මොනවද කරන්නේ?
நான் போயிட்டு வாரேன், நான் கும்பிட மாட்டேன், சும்மா போயிட்டு வாரேன்.
අපි ගිහිල්ලා එන්නම්. මම ගිය වඳින්න නෑ. නිකන් ගිහිල්ලා එන්නම්.
I'm not going to worship. I'll just go and come. வர்றாங்க எங்கட வீட்டுக்கு,
එනවා අපේ ගෙදරට.
வேற யாரும் வாடகைக்கு வரமாட்டேங்கிறாங்க.
වෙන කවුරුත් කුලියට එන්නේ නෑ කියනවා.
Nobody is uh, coming to, to my annex. But there is a nice family Uh, you know, they, they will bring their idols and they'll be on that side. We will not allow them to bring their idol here. அவங்க தங்களோட விக்கிரகத்தை அங்கிட்டு தான் கொண்டு வருவாங்க,
ඒගොල්ලෝ ඒගොල්ලෝගේ රූප අනම්මන සේරම අරහෙන් තමයි අරන් එන්නේ.
இங்கிட்டு கொண்டாட விட மாட்டோம்.
මෙහෙට අරන් එන්න ඉඩ හරින්නේ නැහැ.
விளங்குதா நான் சொல்றது?
තේරෙනවද මං කියන්නේ?
வேதம் என்ன சொல்லுகிறது?
බයිබලේ මොනවද කියන්නේ?
விக்கிரகத்தை வணங்காது என்று சொல்லவில்லை.
ආ රූප වන්දනා කරන්න එපා කියලා කිව්වේ නෑ.
ஏனென்றால் விக்கிரகம் வணங்காதவர்களுக்கு எழுதப்பட்டிருக்கிறது.
ඇයි කියනවා නම් රූප වන්දනාව නොකරන අයට තමයි ලියලා තියෙන්නේ.
The Bible in First John five twenty-one doesn't say don't worship idols, because it is written to people who are not worshiping idols. Don't go near them. அவற்றுக்கு பக்கத்திலே போகவும் வேண்டாம்,
ඒ දේවල් ළඟට යන්නත් එපා.
அவற்றை பக்கத்துக்கு எடுக்கவும் வேண்டாம்.
ඒවා ළඟට ගන්නත් එපා.
Don't let it come near you. Why?
ඇයි?
Because what happened to the Israelites can happen to us. ஆ, இஸ்ரவேலர்களுக்கு நடந்தது நமக்கு நடக்க முடியும்.
ඇයි කියනවා නම් ඊශ්‍රායල් වරුන්ට සිදු වුණා වූ දේ අපිටත් සිදුවිය හැකියි.
முடிக்கும் பொழுது சொல்லுகிறேன்.
අවසන් කරන්න කලින් කියන්නම්.
I'm going to finish like this. உங்களை பார்த்து நான் சிகரெட் குடிக்காதீங்கன்னு சொல்ல மாட்டேன்.
ඔබ දිහා බලලා සිගරට් බොන්න එපා කියලා කියන්නේ නෑ මං.
சிகரெட் பக்கம் போக வேண்டாம்.
සිගරට් පැත්තටවත් යන්න එපා.
சிகரெட் குடிக்கிறவன் பக்கம் போகவும் வேண்டாம்.
සිගරට් බොන අය ළඟට යන්නත් එපා.
சிகரெட் குடிக்கிறவன் பக்க உங்கள் பக்கத்துக்கு வர விடவும் வேண்டாம்.
සිගරට් බොන අය ඔබේ ළඟට එන්න ඉඩ හරින්නත් එපා.
But I'm saying don't go near the one who smokes. Okay, don't let the smoker come near you. உங்களை பார்த்து சாராயம் குடிக்காதீங்கன்னு சொல்ல மாட்டேன்.
ඔබ බල්ලි වෙලා අරක්කු බොන්න එපා කියලා කියන්නේ නෑ.
I'm not going to tell you not to drink alcohol because you don't. ஏன்னா நீங்க குடிக்க மாட்டீங்க.
ඇයි කියනවනම් ඔබ බොන්නේ නෑ.
சாராயம் குடிக்கிறவர்கள் பக்கம் போகவும் வேண்டாம், சாராயம் குடிக்கிறவர்களை பக்கத்தில் எடுக்கவும் வேண்டாம்.
මත්පැන් බොන අය ළඟට යන්නත් එපා. මත්පැන් බොන අය ළඟට ගන්නත් එපා.
Don't go near the one who takes alcohol or don't allow him to come near you. விளங்குதா உங்களுக்கு? புரியுதா?
තේරෙනවද ඔබට?
ஆ? வேற என்ன? உங்களை பார்த்து தன்னின சேர்க்கையில ஈடுபடாதீங்கன்னு சொல்ல மாட்டேன்.
ඔබ බල්ලි වෙලා කාමමිථ්‍යාචාරකම් කරන්න
சமலிங்கிக்க.
සමලිංගික සේවනය කරන්න එපා කියලා කියන්නේ නෑ.
I'm not going to tell you don't involve yourselves in homosexual act because you don't. நீங்க செய்ய மாட்டீங்க.
ඒ කියනවනම් ඔබ කරන්න යන්නේ නෑ.
ஆனால் தன்னினுக்கு சேர்க்கையில் ஈடுபடுகிறவர்கள் பக்கம் போகவும் வேண்டாம், அவர்களை உங்கள் பக்கம் எடுக்கவும் வேண்டாம்.
හැබැයි සමලිංගික සේවනයේ යෙදෙන අය ළඟට යන්නත් එපා. ඔවුන් තමුන්ගේ ආශ්‍රයයට ගන්නත් එපා.
Don't go near the homosexuals or let them come near you. Do you understand? ஐயோ pastor, எப்படி இந்த உலகத்துல வாழ்றது அப்படின்னா?
අයියෝ එහෙමනම් කොහොමද බස් මේ ලෝකේ ජීවත් වෙන්නේ?
How can I live if, if I am to live the way you say? பதில் சொல்லவா?
උත්තරේ දෙන්නද?
தற்கொலை பண்ணி சாவுங்க.
බෙල්ලවල දාගෙන මැරෙන්න.
Commit suicide and die. It is better for you to die than to rot in hell. இல்லையா? ஐயோ pastor, இவ்வளவு கடுமையா நீங்க பேசுறீங்களே.
අයියෝ පාස් මොනවද මෙච්චර තදට කතා කරන්නේ?
நம்ம இயேசு இருக்கிறாரு,
මේ යේසුස් වහන්සේ ඉන්නවානේ.
அவர் பண்ணின மொத பிரசங்கம் என்ன?
උන්වහන්සේ කරාව පළවෙනි දේශනාව මොකද්ද?
What is the first ever sermon Jesus preached? The Sermon on the Mount.
ஆ, மலை பிரசங்கம்.
කන්දුඩ දේශනාව.
அதுல என்ன சொல்றாரு?
ඒක මොනවද කියන්නේ?
உன் கண் உனக்கு இடறல் உண்டாக்கினால்
ඔබේ දැස් ඔබට බාධාවක් තිබෙනවා නම්
முழங்கால் இருந்து ஜெபின்னு சொல்றாரா?
දන ගහලා යාඥා කරන්න කියලා කියනවාද?
Does he say if your eye uh, hinders you, kneel down and pray? என்ன செய்ய சொல்றாரு? நீங்க சொல்லுங்க. Tell me, what does he say?
මොනවද කරන්න කියලා කියන්නේ?
Huh? Take out your eye and throw it. கண்ணை நோண்டி கலட்டி பிச்சு வீசு.
ඔබේ ඇස උගුල්ලා විසි කරන්න කියලා කියනවා.
மொத பிரசங்கம்.
පළවෙනි දේශනාව.
First sermon. First time people are coming to listen to Jesus. மொத மொத வந்து இந்த புது பிரசங்கிட்ட பிரசங்கம் கேட்கிறாங்க. வாவ்.
මේ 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 ඉස්සෙල්ලා ඇවිල්ලා අයියෝ මේ අලුත් දේශකයෙක් දේශනාව වාව්.
உன் கண் உனக்கு இடரல் உண்டாக்கினால்
ඔබේ දැස් ඔබට බාධාවක් තිබෙනවද?
அதை பிடுங்கி எறிந்து போடு.
ඒක ගලවලා විසි කරන්න.
If your eye irritates you, remove it and throw it away. ஏன்?
ඇයි?
நீ ரெண்டு கண்ணோட நரகத்துக்கு போறதை விட ஒத்த கண்ணோட பரலோகம் போறது நல்லது.
ඔබ ඇස් දෙකම තියාගෙන අපායට යනවට වඩා එක ඇහැකින් ඔබ ස්වර්ගයට යන එක වටිනවා.
Jesus goes on to say, it is better for you to go to heaven with one eye than to go to hell with two eyes. Huh? அடுத்த பாயிண்ட், உன் கை உனக்கு இடறல் உண்டாக்கினால்,
ඊළඟ කාරණාව. ඔබේ අත ඔබට බාධාවක් තිබෙනවා නම්
if your hand is tempting you, cut it away.
ඒක කපලා දාන්න.
ஆ, வெட்டி போடு. அவர் ரூட்டு சீஷன் தான்.
උන්වහන්සේගේ ගෝලයෙක් මං.
I am a disciple of Jesus. அப்போ உங்களுக்கு நீங்க சொன்னீங்கன்னா, பாஸ்டர் நீங்க பிரசங்கம் பண்ற மாதிரி எங்களுக்கு வாழ முடியாது, சாவுங்கோ.
එතකොට ඔයා කියනවා අයියෝ පාස්ටර් ඔයා දේශනා කරනවා වගේ අපිට ජීවත් වෙන්න බෑ කියනවා මැරෙන්න.
Yeah, if you say we can't live the way you preach, then die. எழும்புங்க, முடிஞ்சு பிரசங்கம்.
නැගිටින්න. දේශනාව ඉවරයි.
Finished. What a way to finish a sermon. Huh? Either take heed or die. ஒன்னு கேட்டு உருப்படுவோம், இல்ல செத்து போவோம்.
එක්කෝ අහලා හැදෙමු නැත්තම් මැරිලා යන්.
விக்கிரகங்களை கும்பிட வேணாம்னு சொல்லல.
රූප නමස්කාර කරන්න එපා කිව්වේ නෑ.
Huh? The Bible doesn't say to us in First John five twenty-one, don't worship idols. Keep away from them. அதுக்கு விலகி இருங்க. விளங்குதா?
එයින් වැළකී සිටින්න.
புரியுது தானே உங்களுக்கு? ஓகே. யார் ஜெபிக்க போறா? இப்ப எல்லாரும் குழம்பி இருக்காங்க. ஆண்டி, ஆண்டி ஜானகி. ஆ, தென் மம்மா ஜானகி.
ஆண்டவர் பேசினார்னு நினைக்கிறீங்களா? Do you think that God spoke to you?
දෙවියන් වහන්සේ කතා කරා කියලා හිතනවාද?
That's it. அவ்வளவுதான் ஆண்டி. மைக்கு දාලා දෙන්න. දාලා තියෙන්න.
ස්වාමීනි, ඔබ වහන්සේට අනේක වාරයක් ස්තුතිවන්ත වෙනවා. දැන් දේවදාසයා ඇහුවා අපිට කතා කරාද කියලා. මට කතා කරා.
Thank you, Jesus.
යම්ද ස්වාමීනි, ඊයේ හවස මේ දේ ගැනම, මේ දරුවන් ගැන, මගේ දරුවෝ මගේ මුණුබුරන් සියල්ලම ඉන්නේ පිටරට. ඔවුන්ගේ වයසවල් මේ අද දේවදාසයා කියපු වයසවල ඉන්න අය. මං ඒ ගැන ගොඩාක් හිතෙන් තැවුණා ස්වාමීනි. අපිට කරන්න තියෙන එකම දේ යාඥා කරන්න තමයි. නමුත් ඒ වේදනාව දරා ගන්න බැරි වුණා. අද ඔබ වහන්සේ වේදනාව දැකලා, මගේ හදවතේ තියෙන වේදනාව දැකලා ඔබ වහන්සේ අපේ දේවදාසයා තුලින් කතා කරා.
Thank you, my Jesus. Thank you, Jesus.
ඒක හරිම අමාරුයි ස්වාමීනි හිතා ගන්න. නමුත් මේ දේ වෙනවා මේ කාලේ.
Mm.
මේ රටවල් වල ඉන්න ඒ දරුවන්ට වටිනාකමක් නෑ ජීවිතවල.
Thank you, Jesus.
ආශ්‍රය කරන්නේ හිතුව හැටියට මේ ළඟදි මම දැක්ක ස්වාමීනි, ඒගොල්ලෝ අර හැලොයින් කියන දේත් පුරුදු කරගන්න ඉන්නවා ස්වාමීනි.
Mm.
එනවට ඒ දෙමව්පියන්ට ඒකේ භයානකම තේරිලත් නෑ.
Mm.
අපි ඉතාමත් අසරණ තත්ත්වයක ඉන්නේ ස්වාමීනි. ඔබ වහන්සේගේ හාස්කම, ඔබ වහන්සේගේ වික්‍රමාන්විත දේවල් අත්දැකලා පවුලක් හැටියට ජීවත් වුණු අපිට මේවා දකිනකොට ඉතාමත් වේදනාකාරී. නමුත් ඒ දේ දැකලා ඔබ වහන්සේ අද මේ දේවදාසයා තුලින් කතා කරාට ඔබ වහන්සේට ස්තුතිවන්ත වෙනවා. ස්වාමීනි, අපිට දීපු මේ පණිවිඩය එසේ මෙසේ පණිවිඩයක් නෙමෙයි ස්වාමීනි. ඇස ගැටෙන ගැටෙන තැන්, කන් ඇහෙන ඇහෙන තැන් වල ඇහෙන්නේ අපවිත්‍ර දේවල්. ඉතාමත් විකෘති දේවල් ස්වාමීනි. වාහනවල යනකොට, බස්වල යනකොට අපි දකින දේවල් අපිට ඒවා දිහා බලන්න තියා අපිට හිතන්නවත් බැරි දේවල්. ඉතින් ස්වාමීනි, අපිට ආරක්ෂාව දෙන්න, අපේ දරුවන්ව ආරක්ෂා කරන්න.
Mm.
විශේෂයෙන්ම මේ දේව සභාව තුල වර්ධනය වන මේ දරුවන්ව මෙතනින් පිටතට යන විට ස්වාමීනි, ඔවුන්ට ඔවුන්ගේ පාද තියෙන තැන්, ඔවුන් දකින දේවල්, උන් අසන දේවල්, උන් අතගාන දේවල්, උන් හිතන දේවල් සියල්ලේදීම ඔබ වහන්සේ ඔවුන්ට ආරක්ෂාව දෙන්න. අපි වැඩිහිටියන් හැටියට අපිට ලොකු වගකීමක් තියෙනවා මේ දරුවන්ව බලා ගන්න. ස්වාමීනි, ඔබ වහන්සේ අද අපිට කතා කරාට අපි ඔබ වහන්සේට ස්තුතිවන්ත වෙනවා. දෙවි පියාණෙනි, ඔබ වහන්සේ හදවත විපරම් කරන දෙවියන් වහන්සේ කියලා හොඳටම දැනුණා ස්වාමීනි. ඊයේ හවස මට මේ දේ වුණේ ස්වාමීනි. තවත් වාරයක් ඔබ වහන්සේට ස්තුතිවන්ත වෙනවා යේසුස් ක්‍රිස්තුස් වහන්සේගෙන් උතුම් නාමයෙන්.
Amen. Amen.
ආමේන්.
Now may the grace of our Lord Jesus Christ, the love of God, and the fellowship of the Holy Spirit rest and abide with us till the rapture of the church. දැන් අපගේ පිය වූ දෙවියන් වහන්සේගේ ප්‍රේමයද, පුත්‍ර වූ යේසුස් ක්‍රිස්තුස් වහන්සේගේ කරුණාවද, ශුද්ධාත්මයන් වහන්සේගේ මඟ පෙන්වීමද සභාව ඔසවා ගනු ලබන දවස තෙක් අප සියලුම දෙනා හා සමග තිබේවා.
பிதாவாகிய தேவனுடைய அன்பும் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் பரிசுத்த ஆவியானவருடைய வழி நடத்தலும் ஐக்கியமும் சபையை அவர் எடுத்துக்கொள்ளும் நாள் பரியந்தம் நம் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே.
ආත්මාවේ අවරස
මාගේ ආත්මය ස්වාමීන්ට ප්‍රශංසා කරව, මා තුළ ඇති සියල්ල උන්වහන්සේගේ ශුද්ධ නාමයට ප්‍රශංසා කරව.
මාගේ ආත්මය ස්වාමී ප්‍රශංසා කරව, මා තුළ ඇති සියල්ල උන්වහන්සේ ශුද්ධ නාමයට ප්‍රශංසා කරව, මාගේ ආත්මය ස්වාමී ප්‍රශංසා කරව, උන්වහන්සේගේ උපකාර සියල්ල සිහි නැති නොකරව.
මාගේ ආත්මය ස්වාමීන්ට ප්‍රශංසා කරව, උන්වහන්සේගේ උපකාර සියල්ල සිහි නැති. ආමෙන්.
ආමේන්.
ආමෙන්. God bless you.